மனித இதய மாற்று அறுவை சிகிச்சையோட வரலாற்று மைல்கல் பத்தின ஒரு சின்ன பார்வை இது. பாருங்க, ஒரு மனுஷனோட இதயத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்துறது. பல வருஷமா இது ஒரு பெரிய கனவு. ஆனா டிசம்பர் 3ஆம் தேதி இந்த மருத்துவ சாதனை எப்படி சாத்தியமாச்சுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஆரம்ப கால முயற்சிகளும் அதிலிருந்த பெரிய சிக்கலும். உறுப்ப மாத்தணும்னு பல காலமாவே யோசிச்சிருக்காங்க. ஆனா அதுல ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அது நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு அமைப்பு தான். அதாவது வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு புது உறுப்பையும் நம்ம உடம்பு ஒரு எதிரி மாதிரி பார்த்து அதை நிராகரிச்சிடும். இந்த ஒரு விஷயம் அப்ப யாருக்குமே தெரியாது. ரெண்டாவதா, நவீன மருத்துவத்துல ஒரு திருப்புமுனை. இது நடந்தது 1954ல. டாக்டர் ஜோசப் முர்ரே ஒரே மாதிரி மரபணு இருந்த இரட்டையர்களுக்கு நடுவுல முதல் முறையா சிறுநீரக மாற்று சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சாரு. இதனால அந்த நோய் எதிர்ப்பு சிக்கல் வரல. ஆனா மத்தவங்களுக்கு இந்த சிகிச்சையை செய்யறதுக்கு தேவையான மருந்துகள் 1970கள் வரைக்கும் கிடைக்கல. கடைசியா அந்த வரலாற்று சாதனை. டிசம்பர் 3, 1967 தென்னாப்பிரிக்காவுல டாக்டர் Christiaan Barnard உலகத்தோட முதல் மனித இதய மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாரு. துரதிர்ஷ்டவசமா அந்த நோயாளி 18 நாட்கள் மட்டும்தான் உயிர் வாழ்ந்தாரு. ஆனாலும் இந்த ஒரு முயற்சி மருத்துவ உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. சுருக்கமா சொல்லணும்னா, பல நூற்றாண்டுகளா இருந்த ஒரு கனவு டாக்டர் பர்னாட்டோட அந்த ஒரு துணிச்சலான முயற்சியால அறிவியலோட மனித இதய மாற்று அறுவை சிகிச்சையோட வரலாற்று மைல்கல் பத்தின ஒரு சின்ன பார்வை இது. பாருங்க, ஒரு மனுஷனோட இதயத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்துறது. பல வருஷமா இது ஒரு பெரிய கனவு. ஆனா டிசம்பர் 3ஆம் தேதி இந்த மருத்துவ சாதனை எப்படி சாத்தியமாச்சுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஆரம்ப கால முயற்சிகளும் அதிலிருந்த பெரிய சிக்கலும். உறுப்ப மாத்தணும்னு பல காலமாவே யோசிச்சிருக்காங்க. ஆனா அதுல ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அது நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு அமைப்பு தான். அதாவது வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு புது உறுப்பையும் நம்ம உடம்பு ஒரு எதிரி மாதிரி பார்த்து அதை நிராகரிச்சிடும். இந்த ஒரு விஷயம் அப்ப யாருக்குமே தெரியாது. ரெண்டாவதா, நவீன மருத்துவத்துல ஒரு திருப்புமுனை. இது நடந்தது 1954ல. டாக்டர் ஜோசப் முர்ரே ஒரே மாதிரி மரபணு இருந்த இரட்டையர்களுக்கு நடுவுல முதல் முறையா சிறுநீரக மாற்று சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சாரு. இதனால அந்த நோய் எதிர்ப்பு சிக்கல் வரல. ஆனா மத்தவங்களுக்கு இந்த சிகிச்சையை செய்யறதுக்கு தேவையான மருந்துகள் 1970கள் வரைக்கும் கிடைக்கல. கடைசியா அந்த வரலாற்று சாதனை. டிசம்பர் 3, 1967 தென்னாப்பிரிக்காவுல டாக்டர் Christiaan Barnard உலகத்தோட முதல் மனித இதய மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாரு. துரதிர்ஷ்டவசமா அந்த நோயாளி 18 நாட்கள் மட்டும்தான் உயிர் வாழ்ந்தாரு. ஆனாலும் இந்த ஒரு முயற்சி மருத்துவ உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. சுருக்கமா சொல்லணும்னா, பல நூற்றாண்டுகளா இருந்த ஒரு கனவு டாக்டர் பர்னாட்டோட அந்த ஒரு துணிச்சலான முயற்சியால அறிவியலோட.